Fire. Thank you, Father. Thank you, Father. Thank you, Father. Bless, bless, bless. Thank you, Lord. பரிசுத்த ஆவியானவரே, நீர் என்னை பரலோகத்தினுடைய நிறைவினால் நிரப்பி என்னை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. உம்மை நான் தொழுது கொள்கிறேன். இந்த தொழுகை இப்பொழுது என்னை கடவுளோடு, கடவுளுடைய அந்த மகிமையோடு, மகிமை மேகத்துக்குள்ளே என்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதப்பா. Thank you, Father. பரலோகமே உம்மை தொழுவதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை தொழுகிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை தொழுவதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். சரீரமாகிய ஆலயத்தில் உம்மை தொழுகிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் மகிழும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம், தொழுகிறோம், ஒன்றாக கூடி தொழுகிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், தொழுகிறோம், ஒன்றாக கூடி தொழுகிறோம். உம்மை போல தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. உம்மை போல தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. துதிக்கிறோம், தொழுகிறோம், ஒன்றாக கூடி தொழுகிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், தொழுகிறோம், ஒன்றாக கூடி தொழுகிறோம். பரலோகமே உம்மை தொழுவதால். Fire. இந்த தொழுகை இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்கிறது. இப்பொழுது என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்துல வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் இந்த தேவசாயல் நிகழ்ச்சியை பார்க்கிற, தொழுது கொள்கிற உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஆசீர்வாதம் இப்பொழுது உன்னை தேடி வருகிறது. உன்னுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் வேலைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உன்னுடைய விருப்பம், எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது ஆசி பெறுகிறது. நீ இந்த பூமியிலே வாலாகல்ல, தலையா இருக்க போகிறாய். நீ இந்த பூமியிலே வாலாகல்ல, நீ தலையா இருக்க போகிறாய். கீழாகல்ல, மேலா இருக்க போகிறாய். தேவனுடைய சிங்காசனம் உன்மேல் அமர்ந்திருக்கிறது. தேவ கரமே உன்னை ஆசீர்வதித்திருக்கிறது. தொழுகிற நீங்கள், ரோமையர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தொழுது கொள்கிறவர் ரட்சிக்கப்பட்டார்கள், தொழுது கொள்கிறவர்கள் முக்தி அடைந்தார்கள். ஆகவே இப்பொழுது தேவனுடைய நாமம் உங்களை விடுதலையாக்கி உங்களை ரட்சித்து நீங்கள் இவருடைய ஆசீர்வாதத்தில் நிறைந்திருக்கிறீர்கள்.